ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா செவலார்பட்டி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இது வந்து பதினாறரை ஏக்கர் நல்ல செம்மண், நல்ல செம்மண், நல்ல செம்மண் நிறைந்த ஒரு நிலம். ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாலு ஆயிரம் ரூபா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தண்ணி செழிப்பு, பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு குளம் இருக்குது. அந்த குளத்தோட செழிப்பு, தண்ணி நீரோட்டம் நல்லா இருக்கும் உங்களுக்கு, கிரவுண்ட் வாட்டர். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய அருகிலேயே ஒரு சின்ன ஒரு குளம் போல வெட்டியிருக்காங்க, அது பக்கத்து நில லேண்டில். ஸோ அதில் வந்து தண்ணி எப்பவுமே மழை பெய்தாயிட்டுனா தண்ணி அதில் குளம் போல் இருக்குது. அந்த நீரோட்டம் நமக்கு இதில் இருக்குது. மட்டுமல்ல, இது தென்காசி மாவட்டம். உங்களுக்கு தெரியும், தென்காசி நல்ல செழிப்புள்ள ஒரு மாவட்டம். பதினாறு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு நூறு நூற்றம்பது தென்னை மரம் நிற்கிது. தென்னை மரம் வந்து சுமாராக இருக்குது. போர் பார்த்தீங்களா, இது ஒரு போர் ஆக்கும். இன்னொரு போர் இருக்குது, அப்படி ரெண்டு போர் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இபி வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஒரு ஆயிரம் வாழை போட்டிருக்காங்க. அதில் பாதி வந்து கொலை வெட்டியாச்சு. இன்னும் நான் உங்களுக்கு அதை க்ளோஸ்அப்பில் காணிக்கிறேன். அந்த காய் பலனை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த மண்ணோட தன்மை உங்களுக்கு தெரிய வரும். அது போக கொஞ்சம் வேப்ப மரம் வந்து நிறைய இருக்குங்க. அது ஒரு தனி, அந்த வேப்ப மரம் நிற்கக்கூடிய இடமே தனியாட்ட ஒரு ஏரியா இருக்குது. கம்ப்ளீட்டாக வேம்பாக நிற்கிது. நமக்கு வேணும்னா வச்சிடலாம், இல்லைன்னா வந்து நம்ம அதை கட் பண்ணி அதை மாற்றிடலாம். இது வந்து அந்த வாழை நாம் இப்போ வந்து இந்த இடம் முடி யார் முடித்தாலும் உங்களுக்கு இது கம்ப்ளீட்டாக நம்ம அப்படியே விட்டுட்டு தான் போவாங்க. அதனால் வந்து இதை உடனே வெட்டி மாற்ற மாட்டாங்க. அப்படிதான் அவங்க பேசி பேசியிருக்காங்க. கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் உங்களுக்கு நிலத்துக்கு அடியில் பைப்பு, பிவிசி பைப் பதிச்சு எல்லா இடமும் அந்த தண்ணி போகிறது போல் வந்து கிணத்துலேருந்து தண்ணி போகிறது போல் செட்டப் பண்ணியிருக்காங்க. சொட்டு நீர் வந்து முன்னால் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சொட்டு நீர் வந்து அந்த டியூப்ஸ் எல்லாமே வந்து மோசமாயிட்டு. ஒரே குடும்பத்தில் உள்ள மூணு கையெழுத்தில் இந்த லேண்ட் இருக்குங்க.
பனை மரங்கள் வந்து கொஞ்சம் நிற்கிது. கொஞ்சம் ஒரு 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 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த நீங்கள் நான் பார்க்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஃபார்ம் வந்து தனியாக இருக்குது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு காமிச்சது தான். ஆனால் இது பக்கத்தில் இல்லை, ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது வித்தியாசத்தில். இந்த மூணு கையெழுத்துன்னு சொல்லும்போது மூணு டாக்குமெண்ட், அதாவது அவங்க பாகம் பிரிச்சையில் மூணு பேருக்கு ஒரு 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 ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர், இன்னொரு ஆளுக்கு ஒரு ஆறரை ஏக்கர், இப்படியாக பதினாறு ஏக்கர் மொத்தம் இருக்குது.
அறுநூத்தி எழுபத்தஞ்சு.
மொத்தம் இதில் மூணு கையெழுத்து.
அதெல்லாம் ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் இருக்கட்டு, நீங்கள் காணிக்கதை காணிச்சிருங்க.
சரிங்க. தென்னை வந்து நீங்கள் பராமரிப்பு இவங்க குறைவா இருக்குங்க. தென்னை பராமரிப்பு இல்லை. கண்டிப்பாக இதுக்கு உரம் வச்சு வரும்போது நல்ல காய் பலன் கிடைக்கும்.
முடிஞ்சா.
இதில் நல்ல இடம் பார்த்துடுங்க. Okay, thank you.
பேசியாச்சு. பேசி அட்வான்ஸ் அட்வான்ஸ் கொடுத்து கர்னூருக்கு என்ன கர்னூர் பிரசன்ட் அவர் தான் மாரிப்பன் தெரியும். அவர்.